الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله عنه أنه قال عن رسول الله صلى الله عليه وسلم أنه قال: المؤمن مرآة أخيه المؤمن، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமான ஈமான் கொண்ட விசுவாசிகளே, பெருமக்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நண்பன் யார் என்பதை இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தி அபூதாவுத் என்ற ஹதீதி கிதாபிலே பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஃமின், முஃமினாகிறவன், மிர்ஆத்து அஹீஹில் முஃமின், இன்னொரு சகோதரனான அந்த முஃமினுக்கு கண்ணாடியை போன்றவன் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நல்ல நட்புக்கு உதாரணமாக, ஒரு உவமையாக நாம் பார்க்கக்கூடிய, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை நமக்கு இங்கு உதாரணமாக தந்திருக்கின்றார்கள். பெரிய அளவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கம் பக்கமாக பேசவில்லை. இரண்டே இரண்டு வரி செய்தியிலே அத்துணை கருத்துச் சரிவுகளையும் உள்ளடக்கிய அற்புதமான ஒரு உதாரணத்தை சொல்லி, இதுபோன்று நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு படிப்பினை பாடத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, உண்மையான நண்பன் என்பவன் கஷ்ட நேரங்களிலே கரம் கொடுத்து அவனை தூக்கக்கூடியவனாக இருப்பான். அவன் அழுகின்ற பொழுது அவனும் அழுவான், அவன் சிரிக்கின்ற பொழுது அவனும் சிரிப்பான். எல்லா நிலைகளிலேயும் இஹ்லாஸாக, உள தூய்மையாக, இறையச்சத்தோடு நல்லதொரு பழக்க வழக்கங்களை அவனுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். இதுதான் உண்மையான நட்புக்கு இலக்கணமாக இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், உலக நகைச்சுவை நாயகனாக இருந்து மரணித்திருக்கக்கூடிய சார்லி சாப்ளின் என்று சொல்லக்கூடிய அந்த நகைச்சுவை நாயகன், அவன் பல வகையான வாழ்க்கையில் அவன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை எல்லாம் ஒரு பழமொழியாக இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கின்றான். அவன் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், என்னுடைய சிறந்த நண்பன் யாரென்றால் நான் முகம் பார்க்கக்கூடிய அந்த கண்ணாடி தான் என்பதாக அவன் சொல்கிறான். அதற்கு காரணம் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் அந்த கண்ணாடியை பார்த்து அழுகின்ற பொழுது அந்த கண்ணாடி என்னை பார்த்து சிரிப்பதில்லை என்பதாக அவன் சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த உதாரணத்தை நமக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அப்படிப்பட்ட அந்த உதாரணத்தை அவன் படித்தானோ என்னவோ தெரியவில்லை, அல்லது அவனாகவே சிந்தித்து சொன்னானா என்பதும் தெரியவில்லை. அவன் சொல்லுகின்றான், என்னுடைய உண்மையான நண்பன் நான் பார்க்கக்கூடிய முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. நான் சிரிக்கின்ற பொழுது அதுவும் சிரிக்கும், நான் அழுகின்ற பொழுது அதுவும் அழுகும். நான் சிரிக்கின்ற பொழுது அது அழுவதில்லை, அதே போன்று நான் அழுகின்ற பொழுது அது சிரிப்பதில்லை என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றான். கண்ணியமான பெருமக்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இந்த கண்ணாடியை நமக்கு ஒரு நட்புக்கு உதாரணமாக காட்டியிருக்கின்றார்கள் என்றால், கண்ணாடி என்பது அதை பார்த்து நம்மளுடைய குறைகளை சரி செய்து கொள்ளுவோம். நாம் அணியக்கூடிய ஆடைகளாக இருக்கட்டும், சட்டை, அதுபோன்று நாம் அணியக்கூடிய இதர பல உடுப்புக்கள், நம் முகத்திலே இருக்கக்கூடிய அந்த ஏதாவது சில அழுக்குகள், இவைகளை சரி செய்கின்ற பொழுது அந்த கண்ணாடியை பார்த்து நாம் சரி செய்கின்றோம். தொப்பி அணிகின்றோம், சட்டை போடுறோம், முகத்தில் ஏதாவது ஒரு கரும்புள்ளிகள் அது இது இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் சரி பண்ணி அழகான முறையில் அதை பார்த்துவிட்டு நாம் செல்லுகின்றோம். நமக்கு அது எடுத்துரைக்கின்றது, உன்னிடத்தில் நீ சரியாக பட்டன் போடவில்லை, நீ சரியாக தொப்பி அணியவில்லை, உன்னுடைய தாடியிலே சில அழுக்குகள் இருக்கிறது, உன்னுடைய மீசை சரியாக இல்லை, முடி களைந்து போயிருக்கிறது என்பதையெல்லாம் அது நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று ஒரு சிறந்த நண்பன் தன்னுடைய நண்பனிடத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது குறைகள் இருந்தால், ஷரியத்திற்கு தீனுக்கு மாற்றமான செயல்பாடுகள் நிகழ்ந்தால் அவனிடத்தில் அந்த கண்ணாடி சொல்லிக் கொடுப்பதை போன்று அவன் உண்மையான நண்பன் அவனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். எப்பா, நீ செய்வது இது தவறு, இது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கு, இந்த தவறை நீ செய்யக்கூடாது என்பதாகவெல்லாம் எதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த முறையில் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்களோ அதையெல்லாம் கண்ணாடி நம்மை சரி செய்வதை போன்று நீங்கள் உங்களோடு பழகக்கூடிய நண்பரை நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை கண்ணாடி சொல்லித் தருகிறது. இரண்டாவது கண்ணாடி செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுமா? நாம் எல்லா குறைகளையும் அந்த கண்ணாடியை பார்த்து சரி செய்துவிட்டு நாம் சென்றதற்கு பின்னால் இன்னொருவர் வந்து அவர் சரி செய்கின்ற பொழுது இதற்கு முன்னால் வந்தவருடைய குறைகளை அவரிடத்தில் அது சொல்லாது. அவரிடத்தில் என்ன செய்யாது? அது சொல்லாது. இதற்கு முன்னாடி ஒருத்தவர் என்னை வந்து பார்த்தாரு, அவர் தொப்பி கோணலாக இருந்துச்சு, அவர் முடி கலைஞ்சிருந்துச்சு, அவர் 2-3 பட்டன் போடலை, அவருடைய முகத்தில் இங்கே பரு இருந்துச்சு, இங்கே கரும்புள்ளி இருந்துச்சு என்பதாகவெல்லாம் அந்த குறைகளை பிறரிடத்தில் அது வந்து என்ன செய்யாது, சொல்லாது. அதுபோன்று தான் நீங்கள் உங்களுடைய நண்பர்களுடைய குறைகளை நீங்கள் மற்றவர்களிடத்தில் நீங்கள் பகிரக்கூடாது என்ற அற்புதமான விஷயத்தை அந்த கண்ணாடி நமக்கு அழகான முறையில் சொல்லித் தருகிறது. மூன்றாவது விஷயம் என்ன தெரியுமா? அந்த கண்ணாடி நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடம் படிப்பினை. அந்த கண்ணாடி கீழே விழுந்தால், நொறுங்கிவிட்டால் அதை மீண்டும் எடுத்து ஒட்ட வைக்க முடியாது. பழைய நிலைமைக்கு அதை மீட்டி தர முடியாது. அதே போன்றுதான் நீங்கள் உங்களோடு பழகக்கூடிய சக நண்பர்களிடத்தில் நீங்கள் சுடு சொற்களை, தடித்த வார்த்தைகளை, கெட்ட வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தி பேசிவிட்டால், தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் மாறாதே நாவினால் சுட்டவடு என்பதாக வள்ளுவன் சொன்னான் அல்லவா? அதுபோன்று நீங்கள் மறுபடியும் அவனிடத்தில் நீங்கள் அந்த பழைய நட்பை நீங்கள் தொடர முடியாது. எப்பொழுது நீங்கள் திட்டி விட்டீர்களோ, ஏசி விட்டீர்களோ, எள்ளி நகையாடி விட்டீர்களோ, கடைசி வரைக்கும் உங்களை அவன் பார்க்கின்ற பொழுது அந்த திட்டுதல் மட்டும்தான் அவனுக்கு முதலிலே சிந்தனையிலே வரும் என்பதை அழகான முறையிலே சொல்லித் தருகிறது. ஆகையால் பழகக்கூடிய நண்பர்களிடத்தில், பழகக்கூடிய சக மக்களிடத்தில் நல்ல வார்த்தைகளை நீ பேசிக்கொள் என்ற அற்புதமான விஷயத்தை சொல்லிவிட்டு, நீ உடைத்து விட்டால், நட்பை முறித்து விட்டால், இஸ்லாத்திற்கு தீனுக்கு முரணாக நடந்து விட்டால், கண்ணாடியை மீண்டும் ஒட்ட முடியாததை போன்று நீ மறுபடியும் அவனோடு இணக்கமாக வாழ முடியாது என்ற அற்புத செய்தியை இந்த கண்ணாடி நமக்கு சொல்லித் தருகிறது. இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு சிறந்த முஃமின் இன்னொரு முஃமினுக்கு கண்ணாடியை போன்றவன். அவனிடத்தில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை சொல்லி அவனை அழகான முறையிலே திருத்தக்கூடியவனாக இருப்பான் என்பதை உதாரணமாக நமக்கு காட்டுகின்றார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட சிறந்த நண்பனாக வாழ்வதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் கிருபை செய்தருள் புரிவானாக. பாவங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. ஈமானோடு வாழ வைத்து அல்லாஹ் ஈமானோடு மரணிக்கச் செய்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.